Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் கனா அப்படிங்கிற சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் ஹீரோவாக நடிச்சிட்ருக்க விஷ்ணு ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருந்தார். Wanted heroine for Zee Tamil serial அப்படின்னு சொல்லி. என்னடா இது wanted heroine for Zee Tamil serial அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் டிஎம்இ அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காரு. மோஸ்ட்டாக வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் தான் இதை மாதிரி போஸ்ட் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைம் ஹீரோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரே, மேபி கனா சீரியலில் நடிச்சிட்ருக்க ஹீரோயின் ஏதாவது சீரியலை விட்டு விலகுனாங்களா, அதுக்காக ரீப்ளேஸ்மெண்ட்டாக தேடிட்டு இருக்காங்களா? அப்படி விலகி இருந்தால் கூட ஹீரோயின் வேணும் அப்படின்றது இவர் கொடுக்க மாட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. ஆனால் என்னென்னா மோஸ்ட்டாக வேறு எந்த சீரியலுக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி. மேபி கனா சீரியலுக்காக இருக்கும், இல்லைன்னா அதே சேம் ப்ரொடக்ஷன் வந்து வேறு ஏதாவது சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களா இருக்கும். அதுக்காக ஹீரோ கிட்ட வந்து போஸ்ட் போஸ்ட் போட சொல்லி சொல்லியிருக்கலாம், அந்த வகையில் போஸ்ட் போட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக கதாநாயகி செலெக்ஷன்லாம் கூட போச்சு, இவர் வந்து ஹீரோயின் செலெக்ஷனுக்கு இங்கே வந்திருக்காரே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணுச்சு. ஏன்னா மகாநடிகை ஆடிஷன் ரொம்பவே பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டுருக்கு ஜீ தமிழில், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இது எந்த சீரியலுக்காக அப்படின்னு தெரியலை, பார்க்கலாம் வெயிட் பண்ணி எந்த சீரியலுக்காக அப்படின்ட்டு.